ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில பல அற்புதமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். எம்பெருமானுடைய பல சிறப்புகளை தெரிஞ்சுக்கிறோம். அவன் ஒவ்வொரு க்ஷேத்திரத்திலையும் எப்படியெல்லாம் சேவை சாதிக்கிறான், அவன் கிட்ட சரணாகதி அடையிறவாளுக்கு என்னென்ன மாதிரி அனுகிரகங்கள் பண்றான், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். நேற்றுக்கு திருவிடந்தை க்ஷேத்திரத்தை பத்தி தெரிஞ்சுட்டோம். இன்னைக்கு திருப்பாவையோடைய 20வது பாசுரம் 33. இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கா, எந்த திவ்ய தேசத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறீள்? அந்த கண்ணன் உக்காந்துண்டு ஆனா விஸ்வரூப தரிசனம் கொடுக்கறான். எந்த திவ்ய தேசம்னு கெஸ் பண்ணிட்டே இருங்கோ. Varun Srivatsan திருப்பாவை பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்யதேச வைபவமும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கார். நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்ப அதை அனுபவிக்கலாம்.
மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலிய துயிலையாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலையாய் செப்பெண்ண மென்முலை செவ்வாய் திருமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலையாய் உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதெம்மை நீராட்டேலோரம்பாவாயே. அதாவது 33ங்கிறதுனா 30 கோடி தேவர்களுக்கு சொல்றது. அவளுக்கு வந்து முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலிய துயில, அவளுக்கு கலினா துன்பம்னு அர்த்தம். இந்த இடத்துல வந்து அரக்கர்களை சொல்றா. கப்பம் தவிர்க்கும் கலியனா அவளை என்ன பண்றான்னா அரக்கர்களெல்லாம் யார் வந்து அவளை இம்சப்படுறதுக்கு முன்னாடி அவளெல்லாம் வந்து எம்பெருமான் வந்து அவளெல்லாம் அடக்கி பிடிச்சி வச்சிருவான். அந்த மாதிரி செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும். அதாவது என்னன்னா யாரெல்லாம் பிரச்சனை பண்ண வரானோ அவளுக்கெல்லாம் ஜுவரத்தை கொடுத்து அவளை அந்த மாதிரி அதை அடக்கி வச்சிருவான் பெருமான், நெருங்கவே முடியாதபடி. அந்த அளவுக்கு இது அடியார்கள் மீது அளவற்ற கருணையும் கிருபையும் கொண்டவன் எம்பெருமான் அர்த்தமாகிறது. இதுல திருப்பி நப்பின்னை பிராட்டியார விவரணம் பண்ணும்போது செப்பெண்ண மென்மலைகள்னா அழகிய மென்மையான மார்பகங்களை உடையவளே, செவ்வாய் திருமருங்குள் அழகிய என்ன சொல்றது அதர பிளாவங்களை உடையவளே, உதடுகளை உடையவளே, நப்பின்னை நங்காய் நங்காய் என்ற உயர்ந்த சப்தத்தினால் வந்து திருவே திருவேனா யார் மகாலட்சுமி துயிலையா எழுந்திருங்கிற ஆண்டாள் தாயார். உக்கமும் உக்கம்னா திருஆலவட்டம்னு பேரு. பெருமாளை வந்து திருமஞ்சனம் பண்ணும் போதோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட வந்து அவருக்கு கந்த திருமஞ்சனம் ஆன பிறகு அவருக்கு துளசி எல்லாம் சாத்தின பிறகு என்ன பண்றாருன்னா எம்பெருமானுக்கு இப்படி விசிறி விடுவா. அந்த மாதிரி லேசா இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கட்டியம் சாதிச்சுண்டு அது வந்து அவருக்கு இந்த விசேஷம் உண்டு. திருவாராதனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெருமாளுக்கு இவ்வளவு பெரிய தட்டொளி காமிப்பா. உக்கம் தட்டொளினா ஒரு பெரிய உருண்டை வடிவத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடியின் பேரு. அந்த காலத்துல எல்லாம் யூஸ் பண்ணுவா. இப்படிதான் இப்படி இருக்கும் இவ்வளவு பெரிய கண்ணாடி, உருண்டை வடிவ கண்ணாடி, மெட்டல் ஹேண்டிலோட. அந்த கண்ணாடியெல்லாம் இப்ப கூட பெருமாள் வந்து திருவாராதனம் பண்ணும்போது அவருக்கு இப்படி காட்டி எல்லாம் பண்ணுவார். அர்க்ய பாத்தி ஆசமணிய பெருமாள் திருமஞ்சனம் கண்டருளும் போது. அதனால முக்கியமானது என்னன்னா அந்த உக்கமும் தட்டொழியும் கொண்டு உன் மணாளனை நீராட்டேலோ ரொம்ப வேணா. உன் மணாளனை நீராடாதுன்னா மார்கழி நீராட்டத்துல அவனுக்கு முகப்பு கூடிய அவனுக்கு திருவாராதனாதிகளை செய்து நீராடவாய் அப்படின்றது வந்து இந்த க்ஷணத்துல அவனை நீராட்டம் பண்ணுங்கிற ஆண்டாள்.
அப்ப நீராட்டம்ன்றது வந்து பெருமாளுடைய திருமஞ்சனத்தை குறிப்பிடுற அந்த பாசுரத்துல. இது வந்து thirupadagam கஷேத்திரத்தை சொல்றது. இதுவும் தொண்டை நாட்டு திருப்பதிகள்ல ஒண்ணு, கட்சியிலேயே இருக்கு. காஞ்சிபுரத்துக்கிட்ட கங்கை கொண்டான் மண்டபம் கோவில் கிட்ட இருக்கு, மண்டபம் கிட்ட இந்த கோவில் இருக்கு. முக்கியமா இந்த கோவில்ல இருக்கிற பெருமாள் பேரு பாண்டவ தூதர்னு பேரு. தாயார் வந்து ருக்மணி சத்யபாமா. இந்த கோவிலுக்கு ஒரு சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. மகாபாரதத்துல கிருஷ்ணர் வந்து தூது போறார் பாண்டவர்களுக்கோசரம். இதையே திருமங்கை ஆழ்வார் வந்து முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்த அரக்கன் மன்னூர் தன்னை வாழ எனால் மால முனிந்து அவனே பின்னோர் தூது சென்று அப்படிங்கிற திருவள்ளூர் பாசுரத்துல பின்னோர் முன்னாடி வந்து அங்கதன் அதை வந்து தூது அமிச்சான். அந்த மாதிரி வந்து எம்பெருமான் ராமனா இருக்கும் போது பின்னோர் தூதுனா அவனே வந்து தூது கேட்க போறான் பாண்டவ கௌரவர்கள்ட்ட. ஹஸ்தினாபுரத்துக்கு போய் தூது கேட்கறான். அந்த மாதிரி வந்து வரவாள கிருஷ்ணனை ஒழுங்கா வரவேற்கிறதுக்குன்னு துரியோதனாதிகள் சகுனி கர்ணன் எல்லாரும் இந்த மாதிரி வந்து சதித்திட்டம் தீட்டுறானாம். அதாவது அவனை உட்கார வைக்க இருக்கைக்கு கீழே வைக்கோலை பரப்பி கீழே வந்து ஒரு பாதாளத்தை உருவாக்கி மாளிகை மாதிரி ஏதோ ஒன்று உருவாக்கி கீழே அப்படியே விழுந்துரும். அது இருக்கிற இடத்துக்கு கீழே தன்னுடைய என்ன சொல்றது கொடிய காவலர்கள் எல்லாம் போட்டு வச்சிருக்காளாம். பெருமாளுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறோட சர்வஜனான எம்பெருமானுக்கு எதுவும் தெரியாதுன்னு இல்லை. அவன் வரான், கிருஷ்ணன் வரான் அந்த தூது கேட்க. இப்போ வர வேண்டிய இடத்துல கொடுக்க வேண்டிய ஆசனத்துல அவனை எம்பெருமானை உட்காத்தி வைக்கும் போது அவ்வளவுதான். அவன் அடுத்த நிமிஷம் எழுந்து விஸ்வரூபம் காட்டுறான். பெருமாள் இதுக்கு முன்னாடி 3 விஸ்வரூபம் காட்டுறாரு. முதல்ல வசுதேவருடைய அந்த இதுல நந்தகோபனுடைய இவாள்ல வந்து பெருமாள் தானான் இவான அவ பார்க்கும்போது ஒரு விஸ்வரூபம் காட்டுறார். அடுத்த விஸ்வரூபம் இங்க காட்டுறார் ஜனமேஜயனுக்கு. யாருக்கு? ஜனமேஜயனுக்கு இல்ல, திருதராஷ்டிரனுக்கு காட்டுறார். திருதராஷ்டிரனுக்கு ஒரு நிமிஷம் அந்த இடத்துல கண் பார்வை கொடுக்குறார். அடுத்தது எங்க மகாபாரத குருட்சேத்திர யுத்தத்துல அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டுறார். விஸ்வரூப யோகம்னே பேர் அதுக்கு, எம்பெருமானோட விஸ்வரூபம். அதனால 3 இடத்துல எம்பெருமான் விஸ்வரூபம் காட்டுறார், நெடிந்து உயர்ந்த ஸ்வரூபமா. அப்ப இந்த இடத்துல என்ன ஆறாருன்னா, அப்ப யாருமே வந்து இவ ததிச்சிட்டம் தீட்டணும்னு கிருஷ்ணர் உட்காருவாருன்னு இவ 3 பேரும் எதிர்பார்த்துட்டு இருக்கா. கர்ணன், துரியோதனன், சகுனி எல்லாரும், துச்சாதனன் எல்லாரும். அப்ப என்ன தெரியுமா ஆச்சு, பெருமாள் வந்து உட்காரல. பெருமாள் அப்படியே நெடி துயர்ந்து அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருந்து அப்படியே அது வந்து நெடி துயர்ந்து நிக்கிறான் அவன் அந்த இடத்துல இருந்து அப்படியே. அவ்வளவுதான். கீழே இருக்கிறவாள் அப்படியே ஒரே அடி நசுங்கிட்டா எல்லாரும். பெருமாள் நசுக்கி போட்டான் அத்தனை பேரும் அப்படியே எருமை நசுக்கிற மாதிரி நசுக்கிட்டு அவ்வளவுதான். இருக்கிறவ எல்லாரும் ஒரே பயந்து அலறி, துரியோதனன் குறிப்பா அதை பிளான் பண்ண 3 பேர், துரியோதனன், சகுனி, கர்ணன் 3 பேரும் அலறி நடுங்கிறா. அவனுடைய ரூபம் அப்படிப்பட்ட ரூபம், அப்படியே அக்னி ஜுவால ஸ்வரூபம் போல கண்கள் சிவந்த ரூபமா தெரியறது. இதே இதை வந்து திருதராஷ்டிரன் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறான். அந்த நேரத்துல திருதராஷ்டிரன் வந்து எம்பெருமானை கேட்கறான், பெருமாளே உச்சரூப லட்சணத்தை அடியேன் சேவிக்கணுங்கிறான். திருதராஷ்டிரா, நான் உனக்கு இப்ப எப்பயுமே உனக்கு பெருமாள் கேட்கிறாரு, ஏற்கனவே உனக்கு கண் பார்வை இல்லை, நான் இப்போ உனக்கு நான் ஒரு வரம் தரேன் உனக்கு, நீ உனக்கு எப்பயுமே வந்து முழு நேரமும் கண் பார்வை தந்துட்டமா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல பெருமாளே போறோம், எனக்கு உன்னோட ஒரு வாட்டி எனக்கு உன்னோட விஸ்வரூப தரிசனம் போது பார்க்கறதுக்கு மட்டும் கண் பார்வை கொடு, எனக்கு அது போறோம்னு நானா. திருதராஷ்டிரனுக்கு அப்ப அந்த நேரத்துக்கு மட்டும் கண் பார்வையை கொடுத்துட்டு என்ன பண்றார் பெருமாள் தன் ரூபத்தை காமிக்கிறார். திருதராஷ்டிரனுக்கு ஒரு தடவை காமிச்சிடுறார்.
அடுத்தது இதே கேள்வியை வந்து தன்னுடைய அர்ஜுனனுடைய பேரனான பரீட்சித் மகாராஜா பிள்ளையோட ஜனமேஜயன் வந்து கேட்கிறார். ஜனமேஜயன் வந்து இந்த கோலத்தை சேவிக்கணும்னு ஆசைப்படுறாராம். உடனே இந்த கோவிலுக்கு வந்து என்ன பண்றாரு, இங்க வந்து ஒரு அஸ்வமேத யாகம் பண்றார். அஸ்வமேத யாகம் பண்ணும்போது அங்க கூட வைசம்பாயனர் வந்து இந்த கதையை அவர்கிட்ட சொல்றார். வைசம்பாயன மகரிஷி, வியாசரோட சிஷ்யர் வைசம்பாயன மகரிஷி இந்த நடந்த இந்த விஷயத்த சொல்றாராம். உடனே இவருக்கு இந்த எம்பெருமானுடைய இவர் விஸ்வரூப கோலத்தை சேவிக்கணும்னு ஆசைப்பட்டு என்ன பண்றாராம், நேர போய் என்ன பண்றாரு, இந்த காஞ்சிபுரத்துல இந்த கஷேத்திரத்துல வந்து அஸ்வமேத யாகம் பண்றாராம். கட்சி நகரத்துல அஸ்வமேத யாகம் பண்ணும்போது கூட வைசம்பாயனர் முத்கலர் எல்லா மகரிஷிகளும் கூட இருக்கா. அப்ப பெருமாள் என்ன பண்றாரா, வைசம்பாயன மகரிஷிக்கும் ஜனமேஜயனுக்கும் இந்த விஸ்வரூப பிரத்யட்ச காமிக்கிறார். தான் எப்படி அந்த சபையில கௌரவர்களுடைய சபையில எடுத்து காமிச்சாரோ. அதனால பெருமாளுடைய திருநாமம் வந்து, அதனாலதான் பெருமாள் வந்து மிக நெடிந்த உயர்ந்த திருமேனியோட இந்த கோவில்ல உட்கார்ந்துருக்கார். அமர்ந்த திருக்கோலம் ஒரு கால் மேல கொண்டு ஒரு கால் கீழே, கையில அபயஹஸ்தம் வரத முத்திரையோட, அபயஹஸ்தம் வரத கீழே இப்படி வரத முத்திரையோட இருக்கார். பெருமாளுக்கு பேர் பாண்டவ தூதர்னு பேர். ஏன்னா பாண்டவர்களுக்கு தூது போனவன் அவன். அது மட்டும் இல்லாம தாயார் வந்து ருக்மணி சத்யபாமா தாயார். இந்த கோவில் அருளாள பெருமாள் எம்பெருமானாருக்கு சன்னதி இருக்கிறது இன்னொரு ஒரு சிறப்பான விஷயம். அவர் இங்கதான் வந்து திருநாடு எழுந்தருளினார்னு சொல்லுவார். அருளாள பெருமாள் எம்பெருமானார் யாத்திரையா வந்துட்டு. அதனால இந்த கோவில்ல மிகவும் விசேஷம். விமானம் வந்து மத்திய விமானம், மத்திய தீர்த்தம்னு பேரு. ஹாரித விமானம் மத்திய தீர்த்தம்னு பேரு இந்த கோவிலுக்கு. மத்திய புஷ்கரணின்னு பேரு. தாயார் ருக்மணி சத்யபாமா. பெருமாள் வந்து மிக பெரியவர் இந்த கோவில்ல. பாடு பெரிய அகம், அதனாலதான் திருப்பாடகம் அப்படின்னு பேர் இந்த கோவிலுக்கு.
எம்பெருமான நீராட்டத்திற்கு அழைக்கிற ஒரு அற்புதமான பாசுரம் உக்கமும் தட்டோலியும் தந்தும் மணாளனே. அந்த லைனோட எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா ஒவ்வொரு நாளும். அதோட பாசுரம் விளக்கம் மட்டும் இல்லாமல் திருப்பாடகம் திவ்யதேச அனுபவம் அற்புதமாக இருந்தது. அந்த காட்சிகள் எல்லாத்தையும் எங்கள் கண் எதிர்க்க கொண்டு வந்துவிட்டேன். அந்த அஸ்தினாபுர அரண்மனையில் நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையுமே இங்கே எல்லாராலையும் விஷுவலைஸ் பண்ண முடிஞ்சது. திவ்யதேச வைபவம் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. Thank you very much to Varun Srivatsan. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ஒரு அனுகிரகம் உங்கள் மூலியமாக பெருமாள் எங்கள் எல்லாருக்கும் பண்ணிட்டு வரார் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. Viewers and audience, I'm sure நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக இதை ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தினம் இன்னும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாசுரங்கள் 30 நாளும் இருக்குது. கண்டிப்பாக Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில கண்ணனும் குசேலனும் இரண்டாவது பாகம் தொடர்ச்சி இருக்கு, அதையும் பாருங்கோ. அதை பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்று மாலை மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.